அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். அஷ்டவக்ர மகாகீதையில் இன்னைக்கு ஏழாவது அத்தியாயம் பார்க்க போகிறோம். ஏழாவது அத்தியாயத்தில் முதல் ஸ்லோகன், எல்லையில்லா கடல் என்னிடம் உலகப்பால் மனக்காற்றால் இங்கும் அங்கும் அலைகிறது, அதனால் எனக்கொன்றும் வருத்தம் இல்லை. இந்த எல்லையில்லா கடலே என்னிடம் இருக்கும்போது இந்த உலக கப்பல் வந்து மனத்தோட காற்றுனால இங்கே அங்கே அலைதான். ஆனால் அந்த மாதிரி இருந்தாலும் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை, ஏன்னா நான் ஆத்மான்றாரு. அடுத்த ரெண்டாவது ஸ்லோகனில், எல்லையில்லா கடல் என்னிடம் இயற்கையால் உலகத்திரை உண்டாயினும் ஒடுங்கினும் அதனால் வளர்வும் தேய்வும் எனக்கில்லை. எல்லையில்லா கடலாக நான் இருக்கும்போது இயற்கையில் உலகத்தோட திரை வந்து பெருசானாலும் சரி ஒடுங்கினாலும் சரி, அதனால் எனக்கு வளர்றதோ தேயறதோ எனக்கு இல்லைன்றாரு. அடுத்த மூணாவது ஸ்லோகன், எல்லையில்லா கடல் என்னிடம் ஜகமோர் கற்பனையே நான் அமைதிமயன் வடிவற்றவன் என்னும் ஞானத்தே யான் நிலை பெற்றேன். எல்லையில்லா கடல் வந்து என்னிடம் இருக்கும்போது இந்த ஜெகம் வந்து எல்லாமே கற்பனை தானா. நான் எப்போவுமே அமைதியாக இருக்கிறதுனாலையும் எனக்கு ஒரு வடிவம் இல்லாதனாலையும் நான் வந்து ஞானத்திலேயே நான் நிலை பெற்றிருக்கிறேன்றார். அடுத்த ஸ்லோகன் வந்து நாலாவது ஸ்லோகன், ஆத்ம விஷயங்கள் இல்லை வரையற்ற மையற்ற ஆங்கே விஷயமில்லை என்று பற்றற்று அவாவற்று அமைதியுற்ற யான் இதனில் நிலை பெற்றேன். ஆத்மாவுக்கு எந்த விஷயமும் கிடையாது. மனசுக்கும் இந்த உடம்புக்கு தான் எல்லா விஷயங்கள். விஷயம்னா என்னன்னா நம்மளுடைய உறவுகள், நம்மளுடைய சுக துக்கங்கள் எல்லாத்தையுமே சேர்ந்தது தான். ஆனால் அந்த ஆத்மாவுக்கு அந்த விஷயங்கள் இல்லாதனால நான் ரொம்ப அமைதியாகவும் அதுலேயே நான் நிலை பெற்றிருக்கிறேன்னு சொல்கிறாங்க. அடுத்த ஸ்லோகன் வந்து, நானே ஞானமயன் உலகோ இந்திரஜால நிகர் ஆதலின் எவ்வாறு எதனிடம் எனக்கு வேண்டல் வெறுத்தல் உண்டாம். நான் தான் ஞானத்தில் இருக்கேன், நான் தான் முற்றிலும் ஞானமயமானவன் நான். அப்போ இந்த உலகமே வந்து இந்திரஜாலம் மாதிரி ஒரு நிமிஷம் இருக்கும், ஒரு நிமிஷம் இருக்காது, சுக துக்கங்கள் இருக்கும், வெறுப்பு வெறுப்புகள் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் அதிலிருந்து நான் வந்து எனக்கு என்ன இருக்குது, எனக்கு வேண்டுதல் என்ன இருக்குது, அதை பற்றி நான் வெறுத்து போகிறதுக்கு என்ன இருக்குது? அப்போ இதுக்கும் எனக்கும் எந்த ஒரு இதுவுமே இல்லை. நான் மையத்தில் நான் பாட்டு நான் அமைதியாக இருக்கேன். நான் வெறும் அமைதியானவன். நான் என்னுடைய இதுவே உலகமே என்னுள்ளிருந்து தான் தோன்றியிருக்கு, அதுக்குள்ளே நானும் அடக்கம் அப்படின்றத தான் இவர் சொல்கிறாரு. இதோட இந்த ஏழாவது அத்தியாயம் முடியுது. அடுத்த அத்தியாயத்தில் நம்ம சந்திப்போம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.